ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம இதில் என்ன பார்த்துட்டு வந்துருக்கோம்னா, ப்ரீவியஸ் இயர் கொஷின் இருக்கு இல்லைங்களா? ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஷனில் ஒரு நிமிஷம். ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஷனில் பார்த்தீங்கன்னா ம், ஒரு கொஷின் கொடுத்தா அதுக்கான ஒரு எக்ஸ்பிளனேஷன் மாதிரி பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அதை தான் வந்து இன்னைக்கு வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ கொஷின் நம்ம வந்து அஹ், இந்த கொஷின்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ கீழே கொடுக்கப்பட்ட தனிமங்கள் அதன் லத்தீன் பெயர்களோட தொடர்பு படுத்தவும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது கொடுத்துருக்காங்க. ஸோ இது நேத்தி நான் சொன்னேன். ஸோ அதில் வந்து இங்கே வந்து இப்போ விளக்கம் சொல்லி கொடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு வந்து அஹ் இது மனப்பாடம் பண்ணிட்டீங்கன்னாவே தெரியும் ஓரளவுக்கு வந்து நீங்கள் மேட்ச் பண்ணிக்கலாம். சப்போஸ் இதுலேருந்து கேட்காம விட்டாங்கன்னா கூட நீங்கள் மேட்ச் பண்ணிக்கலாம். ஸோ நிறையவே கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அது என்னன்னு பார்க்கலாம். ஸோ வந்து இது ரெண்டு விஷயத்துல ரெண்டு மாதிரி வந்து நீங்கள் வந்து மனப்பாடம் பண்ணிக்கலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா, ஒன்று இந்த எலிமெண்ட் அந்த தனிமம் கொடுத்துட்டு அதோட சிம்பிள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இந்த பேர் லத்தீன் பேர்லாம் இருக்கு இல்லையா, அதை மனப்பாடம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா மனப்பாடம் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சீங்கன்னா இல்லை மனப்பாடமும் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? எப்படி வேணாலும் பண்ணலாம். ஸோ இப்போ சோடியம்னா உங்களுக்கு என்னன்னு தெரியாதுங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சோடியம் குளோரைட் வந்து படிக்கிறீங்க, சோடியம் குளோரைட் அப்படின்னு சொல்லிட்டு படிக்கிறீங்க, நம்மளோட நார்மல் சால்ட்டு அப்படிங்கும்போது என்ஏ அப்படின்றது சோடியம் சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும், கரெக்டுங்களா? ஸோ அந்த மாதிரி அஹ், உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அதுல இருந்து தான் இந்த லத்தீன் நேம் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் சோடியம்க்கு என்ஏ பாருங்க, அதோட பேர் பாருங்க, நெட்டேரியான்னு வரும். நே நே நெட்டே நெட்ரியம் சாரி நேட்ரியம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஓகேங்களா? பொட்டாசியம்க்கு நம்மளுக்கு நல்லா தெரியும் கேவா, கேனாவே என்னது காலியம். அயன் அயனாவே என்னது எஃப்இ, எஃப்இன்னு வருமா? ஸோ ஃபெர்ரம் வருதா? காப்பர் வந்து சியூ, சியூவா, சியூனா என்னது குப்பரம் வருதா? அதே மாதிரி சில்வருக்கு என்ன வரும் ஏஜி, டின்னுக்கு எஸ்என், ஆன்டிமனி எஸ்பி. அடுத்து பார்த்தீங்கன்னா எஸ்டின்னு நான் சொல்லிட்டுப்பேன், சாரி எஸ்டி கிடையாது எஸ்பி, பட் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் வரும். ஓகேங்களா? உங்களுடைய அடுத்து பார்க்கலாம். டங்ஸ்டன் பார்த்தீங்கன்னா டபிள்யூன்னு வரும், டீன்னு போட்டக்கூடாது. டங்ஸ்டன் பார்த்தீங்கன்னா டபிள்யூ. கோல்டு பார்த்தீங்கன்னா ஏயு வருமா? மெர்க்குரி ஹச் ஜின்னு வருமா? லெட்டுக்கு பிபின்னு வரும். ஓகே, இப்போ பாருங்க இந்த சிம்பிள் வச்சு இது பேர் இருக்கும். சில்வர் ஏஜி, ஏஜினா என்னது அர்ஜென்டினான்னு வருதா, ஏஜின்னு வருதா? அடுத்து டின் பார்த்தீங்கன்னா ஸ்டானம், ஸ்டானம் வருதா? எஸ்என் என்னன்னு வரும்னா ஸ்டானம் அப்படின்னு வரும். இந்த எஸ்ஸும் இந்த என்னும் எடுத்து போட்டிருக்காங்க, நீங்க அதை சொல்லும் போதே வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டீபியம், ஸ்டீபியம் அப்படின்னா இபிஐயூஎன் வரும். ஸோ எஸ்பி வந்து வர மாதிரி வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டங்ஸ்டனுக்கு வால்ஃப்ரம் அப்படின்னு வரும். வால்ஃப்ரமோட ஃபர்ஸ்ட் லெட்டர் என்ன வரும் டபிள்யூ, அதுதான் இங்க கொடுத்துருக்காங்க. சரிங்களா? கோல்டுக்கு ஏயு, ஏயுனா ஐயூரம், ஐயூரம். ஸோ அந்த ஏயு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மெர்க்குரிக்கு பார்த்தீங்கன்னா ஹைட்ராசிரம் அப்படின்னு வரும், ஹைட்ரா ஜீரம் அந்த மாதிரி வரும். ஸோ ஜி ஜி வர மாதிரி வரும், ஹச் ஜி வர மாதிரி. ஸோ அப்படி நான் வச்சுக்கலாம். பிளம்பம்க்கு பிளம்பம் அப்படின்னு வருமா? அப்போ பி பி பிளம்பம். இப்படிதான் லத்தீன் வேர்டில் லத்தீன் வேர்டு வந்து இருக்கு. அந்த லத்தீன் பேர்ல இருந்து தான் அவங்க சிம்பிளே வந்து வச்சிருக்காங்க. ஸோ நீங்க எப்படி ஞாபகம் வச்சுட்டாலும் ஓகே தான். ஓகேங்களா? ஸோ இது நீங்க ஞாபகம் இது நீங்க இது நீங்க படிச்சீங்கனாலே ஓரளவுக்கு கவர் ஆயிரும். ஓகேங்களா? இதை பார்த்து நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. அடுத்து பார்க்கலாம்.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பட்டியல், இந்த பக்கம் கிரகம், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதோட துணைக்கோள்கள் எத்தனை இருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதோட விளக்கம் என்னன்னு பார்த்துக்கலாம். பார்த்துட்டு இங்க போய் நம்ம மேட்ச் பண்ணலாம். சரி, ஓகே. கோள்கள் பார்த்தீங்கன்னா இயற்கை துணைக்கோள்கள் அது எத்தனைன்னு பார்க்கலாம். புதனுக்கு பார்த்தீங்கன்னா இல்லை, அதே மாதிரி வெள்ளிக்கும் இல்லை. பூமிக்கு நம்மளுக்கு ஒன்னே ஒண்ணுதான், மூணு, சந்திரன் தான் ஒன்னே ஒண்ணுதான். செவ்வாய்க்கு செவ்வாய் பார்த்தீங்கன்னா மார்ஸ் ரெண்டு, வியாழன்னா ஜூபிட்டர் வருங்களா, அதுல எழுபத்தி ஒன்பது. உம் சனி பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு, யுரேனஸ் இருபத்தி ஏழு, நெப்டியூன் பார்த்தீங்கன்னா பதினாலு வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இது நீங்க மனப்பாடம் பண்ணி வச்சீங்கன்னா கன்ஃபார்ம் ஒரு மார்க் வரும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் கொஸ்டின் கேட்பாங்க. ஓகே, செவ்வாய் செவ்வாய் நம்ம எத்தனைன்னு பார்த்தோம், ரெண்டு பார்த்தோமா, அப்போ ரெண்டு. வியாழன் வியாழன் எவ்வளோ பார்த்தோம், எழுபத்தி ஒன்பது. ஓகே, எழுபத்தொம்போது தான், பட் இங்கே எழுபத்தி ஒன்பது கொடுக்கல, அது போல் அறுபத்தி மூணுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து சனி சனி பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு தான் வரும், பட் பார்த்தீங்கன்னா அறுபதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. யுரேனஸ் பார்த்தீங்கன்னா அப்போ இருபத்தி ஏழு. ஓகேங்களா? ஸோ நீங்கள் இதையும் பார்த்துக்கோங்க, இதையும் பார்த்துக்கோங்க. பட் வந்து இதுதான் வந்து கரெக்டு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபதோட நிலவரப்படி பார்த்தீங்கன்னா இது கொடுத்துருக்காங்க, இந்த பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து அதுக்கு முன்னாடி அப்டேட் பண்ண டுவெண்ட் டூ தௌசண்ட் நைன்டீன் இதில் தானே வரும் இது அப்படின்னும் போது கொஞ்சம் இதாக இருக்குது. ஸோ வந்து டூ தௌசண்ட் நைன்டீனில் வந்த கொஸ்டின் பேப்பர் இது. ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் அப்டேட் ஆயிருக்கு. ஸோ அப்டேட் ஆனதை வந்து பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதையும் வந்து எதுக்கும் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்த்தோம்னா புதனில் இல்லை, வெள்ளியில் இல்லை, பூமியில் ஒன்றே ஒன்று எப்போ போல், செவ்வாயில் ரெண்டு இருக்குது, வியாழனில் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்பது, சனி பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு, யுரேனஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு, நெப்டியூன் பார்த்தீங்கன்னா பதினாலு. ஓகேங்களா? அடுத்து ஓகே, அடுத்து பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஜன்தன் திட்டத்தின் குறிக்கோள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து இந்த ஜன்தன் திட்டம் வந்து வந்து இதாயிருக்கும். ஓகேங்களா? பட் வந்து இந்த கொஸ்டின் பேப்பர் எடுத்தது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எடுத்தாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தின்ற ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எடுத்திருக்காங்க. பட் வந்து கேட்டிருக்கிறதுன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு திட்டம் ஒன்று கேட்டிருக்காங்க. ஸோ ஓகேங்களா? ஸோ அதனால முக்கியமான திட்டம்ன்றதுனால கேட்டிருப்பாங்க. சரி, என்னன்னு பார்க்கலாம். ஜன்தன் திட்டத்தோட குறிக்கோள் என்னன்னு கேட்குறாங்க. ஓகே, அதோட விளக்கம் என்னன்னு பார்க்கலாம். இத்திட்டத்தில் பிரதமர் பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினாலுல பதினாலுல புதுடெல்லியில தொடங்கி வைத்தார். வீட்டுக்கு ஒரு வங்கி கணக்கு தொடங்கும் வகையில் இத்திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. அனைவரையும் உள்ளடக்கிய பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்துவது இத்திட்டத்தின் முக்கிய நோக்கமாகும். மேலும் நிதி சார்ந்த சேவைகள் மற்றும் வங்கி சேவைகள் அனைத்து இந்தியர்களும் பயன்படுத்த வேண்டும் என்ற குறிக்கோளுடன் இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னா இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதோட குறிக்கோள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனைவரையும் உள்ள உள்ளடக்கிய பொருளாதார முன்னேற்றம். என் அனைவரையும் உள்ளடக்கிய பொருளாதார முன்னேற்றம். ஓகேங்களா? அதை தான் வந்து ஜன்தன் திட்டம் குறிக்கோள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது பேங்க் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பேங்க் இருக்கணும், எல்லாருமே அந்த பொருளாதார முன்னேற்றத்துல எல்லாரோட பங்கீடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது எத்தனை எந்த எத்தனாவது வருஷம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு, இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி பதினாலுல.
ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்து பிரான்சில் உள்ள கட்சி முறை. ஓகேங்களா? பிரான்சில் உள்ள கட்சி முறை வந்து என்னன்னு கேட்குறாங்க. ஸோ ஓகே, அதோட விளக்கம் என்னன்னு பார்த்துக்கலாம். ஸோ கட்சி முறை வகைகள் பார்த்தீங்கன்னா ஒரு கட்சி முறை, இரு கட்சி முறை, பல கட்சி முறைன்னு சொல்லிட்டு ஆஹ் பிரிச்சிருக்காங்க இல்லையா? ஸோ அதுல ஒரு கட்சி முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுனா சீனா, வியட்நாம், கியூபா, சிங்கப்பூர், வடகொரியா. அதே மாதிரி இரு கட்சி முறைகள் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, அதாவது பார்த்தீங்கன்னா மக் மக்களாட்சிவாதிகள் மற்றும் குடியரசுவாதிகள் ரெண்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜமாய்க்கா, அதாவது பார்த்தீங்கன்னா டெமோக்ராட்டிக் ரிபப்ளிக்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் இருப்பாங்க அமெரிக்கால, ஜமாய்க்கா. அடுத்து பார்த்தீங்கன்னா பல கட்சி முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா Canada, France, Germany, India, Sweden. நம்ம நாட்டுல நிறைய கட்சி இருக்கு இல்லையா, அதை தான் வந்து சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு கட்சி முறையில எத்தனை என்னென்ன நாடுன்னு பார்த்தீங்கன்னா சீனா, வியட்நாம், கியூபா, சிங்கப்பூர், வடகொரியா. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த சீனா இது வடகொரியா வந்துடும். இங்க பாருங்க, சீனா, நார்த் கொரியா, சீனா அது வந்துருச்சா, இது ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ அது வந்து வியட்நாம் கிட்டத்தட்ட அங்கே தான் இருக்கும். ஸோ வியட்நாம், கியூபா, அடுத்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர். சிங்க சிங்கப்பூர்ல இருக்கவங்க கிட்டத்தட்ட சீனாக்காரங்க மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ கியூபா, வியட்நாம். இது இரு கட்சி முறைன்னா ரெண்டு பேர் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம், அமெரிக்கா, ஜமாய்க்கா. பல கட்சி முறை அப்படின்னு போது பார்த்தீங்கன்னா Canada, France, Germany, India, Sweden. ஓகேங்களா? சரி, ஓகே. ஸோ இங்கே கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க பாருங்க, பிரான்சில் உள்ள கட்சி முறை என்னன்னு கேட்குறாங்க. நம்ம பிரான்ஸ் அதாவது பல கட்சி முறையில் என்னன்னு பார்த்தோம், France sorry France, Sweden, India, அப்புறம் வேற என்ன பார்த்தோம், ம் கனடா, ஜெர்மனி, இதெல்லாம் பார்த்தோம் இல்லையா? ஸோ அப்படின் போது பிரான்ஸ் என்னது, பல கட்சி முறை ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா அது அழகாக போட்டிருக்கலாம். அடுத்து மத்திய அரசால் தொடங்கப்பட்டுள்ள நீர் பாதுகாப்பு பரப்புரை எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது வந்து ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் தான், எதுக்கு நம்ம பார்த்துக்கலாம். ஓகே, அதாவது மத்திய அரசால் தொடங்கப்பட்டுள்ள நீர் பாதுகாப்பு பரப்புரை எதுன்னு கேட்குறாங்க. ஜல் சக்தி அபியான். பேர்ல இருக்கே ஜல்லுன்னா என்ன, தண்ணியா? இதுலயும் தான் ஜல் இருக்கும் இல்லையா? இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. ஸோ பாதுகாப்பா இருக்கணும்னா என்ன பண்ணணும், சக்தியா இருக்கணுமா? அப்ப சக்தி, ஜல் சக்தி அபியான் முடிஞ்சா? சரி, ஓகே. இது என்னன்னு சும்மா ஒரு டைம் பார்த்துக்கலாம். மத்திய அரசு நீர் பாதுகாப்பு மற்றும் குறைந்து வரும் நீர் ஆதாரங்களின் முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தவே இந்த ஜல் சக்தி அபியான் அப்படின்னு திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி தான் இத்திட்டம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கட்டங்களாக தொடங்கப்பட்டுள்ளது. பாருங்க எப்படி கொஸ்டின் கேட்குறாங்க கரண்ட் அஃபேர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, ஒன்று அந்த அந்த இது கொடுத்துட்டு இப்போ ஜல் சக்தி அபியான் கொடுத்துட்டு அதோட என்ன சொல்றாங்க, அதோட பார்த்தீங்கன்னா திட்டம் என்ன, அதோட எதுக்காக ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி கொஸ்டின் கேட்குறாங்க. இல்லைன்னா அதோட என்ன நோக்கம் சொல்லி கொடுத்துட்டு அது அந்த நோக்கத்தை கொடுத்துட்டு அதுக்கான திட்டம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ அதனால திட்டமும் படிக்கணும், திட்டத்து எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு படிக்கணும், அதே மாதிரி எதுக்காக ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்றதும் படிக்கணும், அதே மாதிரி எங்க ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்றது மாதிரி படிக்கணும். ஓகேங்களா? சரி, ஓகே, இது பார்க்கலாம். இத்திட்டம் இரண்டு கட்டங்களாக தொடங்கப்பட்டுள்ளது. ஸ்டேட்மெண்ட்ல கூட இது கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து நான்கு கட்டங்களாக தொடங்கப்பட்டுள்ளது அந்த மாதிரி கூட கேட்பாங்க. ஸோ திட்டம் அந்த மாதிரிலாம் வந்து கொஞ்சம் மெயினாக வந்து ஃபுல்லாக டீப்பாக கொஞ்சம் படிச்சுக்கணும். ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான இது மட்டும். அடுத்து முதல் கட்டம், முதல் கட்டம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஜூலை ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலையும் இருந்து செப்டம்பர் பதினஞ்சு வரை நடைபெறுது. இதுல பார்த்தீங்கன்னா அனைத்து மாநிலங்களும் பங்கு பெறும். இரண்டாம் கட்டம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து நவம்பர் முப்பது நவம்பர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து வந்திருக்கு. இதுல பருவமழை பெய்யும் மாநிலங்களும் வந்து பங்கு பெறும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. சும்மா அப்படியே ஒரு முறை வாசிச்சுக்கோங்க. ஏன்னா போன டைம் கூட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அந்த அனிமியா இதை பத்தின ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் கேட்டு விட்டாங்க இல்லையா? ஸோ அதனால இது கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கரண்ட் அஃபேர்ஸ் தானே, அதனால பார்த்துக்கோங்க ஒரு டைம். ஓகேங்களா? ஓகே, அடுத்து பார்க்கலாம். குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் நாடாளுமன்ற மேல் சபை உறுப்பினர்கள் டேஸ் முறை மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். நம்மளுக்கு நல்லாவே தெரியும், மறைமுக தேர்தல் அப்படின்னு சொல்லிட்டு தான். இன்டைரக்ட் எலெக்ஷன் மூலியமா தான் பிரசிடென்ட் அண்ட் வைஸ் பிரசிடென்ட் என்ன பண்றாங்க பார்லிமெண்ட்ல, அதாவது பார்த்தீங்கன்னா ராஜ்யசபா இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கிறாங்க இன்டைரக்ட் எலெக்ஷன் மூலியமா. ஓகேங்களா? சரி, ஓகே. அது என்ன, அதை பத்தி ஒரு விளக்கம். ஓகே, நேரடி தேர்தல் முறை அப்படின்னா குடிமக்கள் தாங்களே நேரடியாக வாக்களித்து தங்கள் பிரதிநிதிகளை வந்து தேர்ந்தெடுக்கும் முறையாகும். இதே இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா மக்களவை உறுப்பினர்கள், மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி அமைப்பு உறுப்பினர்கள் இந்த முறையில் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. ஸோ இது இதுக்கு நோட் பண்ணிக்கணும், எங்கெங்க நேரடி தேர்தல் பண்றாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கணும். மக்களவை உறுப்பினர் எம்எல்ஏஸ் இருக்காங்களே அவங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டேட் லெஜிஸ்லேச்சர் அவங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கார்பரேஷன் இந்த பஞ்சாயத்து எல்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நேரடியா நேரடியா மக்கள் மூலியமா தேர்ந்தெடுக்கிறாங்க. இதே மறைமுக தேர்தல்னா என்ன பண்ணுவாங்க, ம குடிமக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க இல்லையா அந்த நேரடி நேரடி தேர்தல் மூலியமா, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க போய் அந்த மறைமுக தேர்தல் மூலியமா ஒரு சில பேர்த்த வந்து தேர்ந்தெடுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் இவங்களெல்லாம் தேர்ந்தெடுப்பாங்க. அதுதான் பாத்தீங்கன்னா மறைமுக தேர்தல் முறை. ஓகேங்களா? அதுதான் தங்களின் பிரதிநிதிகளை கொண்டு உறுப்பினர்களை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர் மற்றும் நாடாளுமன்ற மேல் சபை உறுப்பினர்கள், ராஜ்யசபா எம்பிங்க இருக்காங்களே அவங்க அவங்க எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா மறைமுக தேர்தல் முறை தான். ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். பின்வரும் கூற்றுகளில் எவை சரியானவை? ஆளுநர் பத்தி கொடுத்துருக்காங்க. ஸோ ஆளுநரோட பதவி பதவிக்காலம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து ஆண்டுகள். Okay, correct. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆளுநரின் பதவிக்காலம் முடிவடைந்த போதிலும் கூட பின்னர் வருபவர் பதவி ஏற்கும் வரை பதவியில் தொடர்கிறார். ஓகே, இதுவும் கரெக்ட் தான். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சரிதான். ஓகேங்களா? சரி, ஓகே. அவரை பத்தி ஒரு சின்ன ஒரு ப்ரீஃபா பார்த்துக்கலாம். ஓகே, ஆளுநர் பார்த்தீங்கன்னா மாநிலத்தின் செயல்துறை அதிகாரம் ஆளுநரிடத்தில் உள்ளது. மாநிலத்தின் செயல்துறை அதிகாரம் யார்கிட்ட இருக்கு? ஆளுநர்கிட்ட இருக்கு அப்படின்றாங்க. ஓகே, சரத்து பார்த்தீங்கன்னா நூத்தி ஐம்பத்தி மூணு படி ஒவ்வொரு மாநிலத்தையும் ஒரு ஆளுநர் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. There should be governor, there should be governor, அவ்வளவுதான். அது பார்த்தீங்கன்னா நூத்தி ஐம்பத்தி மூணு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ஏழாவது அரசியலமைப்பு சட்டத்திருத்தத்தின் மூலம் என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா ஒரு நபர் ரெண்டு இல்லைன்னா அதற்கு மேற்பட்ட மாநிலத்திற்கு ஆளுநராக பதவி வகிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கொஸ்டின் வந்து இதை கூட தனியாக கேட்கலாம். அதாவது பாத்தீங்கன்னா எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலம் ஒரு அதாவது ஒரு நபர் ரெண்டு அல்லது மேற்பட்ட மாநிலத்துக்கு ஆளுநராக பதவி வகிக்கலாம் என்று நம்மளுடைய அரசியலமைப்பு வந்து சொல்லுது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா ஏழாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. ஸோ ஏழாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு படி.
ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்து அவரோட வயது என்ன பார்த்தீங்கன்னா முப்பத்தைந்து வயது. அதே மாதிரி பதவிக்காலம் அஞ்சு இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா முடிவடைஞ்சாலுமே அஞ்சு வருஷம் முடிஞ்சாலுமே நம்ம அடுத்தவங்க வந்து பதவி இருக்கிற வரைக்கும் என்ன பண்ணலாம், பதவியில் வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நோட் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆளுநரோட ஆர்டிகல் சரத்து என்ன பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி மூணு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏழாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு படி பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று அதாவது ஒரு நபர் பார்த்தீங்கன்னா ஒன்று இல்லைன்னா அது ரெண்டு இல்லைன்னா அதுக்கு மேற்பட்ட மாநிலத்துக்கு ஆளுநராக பதவி வகிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாத்திருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவரோட ஏஜ் இது லிமிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ஏஜ்ல இருக்கிறவங்க மேலே பார்த்தீங்கன்னா அவங்க கவர்னருக்கு வந்து இது பண்ணலாம், பதவிக்கு வந்து தகுதியுடையவங்க. அதே மாதிரி ஒரு காலம் ஐந்தாண்டுன்னு பார்த்துட்டோம் இல்லைங்களா? அதுக்கப்புறம் வேற என்ன அதோட எக்ஸம்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சாண்டு காலம் முடிஞ்சாலுமே பார்த்தீங்கன்னா அடுத்தவங்க வந்து இன்னொருத்தவங்க வந்து கவர்னராக வர வரைக்குமே அவங்க வந்து பதவி ஏற்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே முக்கியமான பாயிண்ட் தான். ஓகேங்களா? சரி, ஓகே. ஸோ வந்து ஒரு ஓகே, இதெல்லாம் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் நைன்டீனில் கேட்க கேட்ட ப்ரீவியஸ் கொஷின்ஸ் தான். ஓகேங்களா? சரி, ஓகே. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கொண்டு வந்து சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே லைக் பண்ணி என்ன நீங்கள் நினைக்கிறீங்க இல்லை வேறு எப்படி வேணுன்றதை நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணிங்கன்னா அதை படி வந்து பா பண்ணலாம். ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். பை.